ஃப்ரெண்ட்ஸ், மரவள்ளி கிழங்குல செஞ்ச இந்த சிப்ஸு ஒன்லி திருவிழா டைமில் மட்டும்தான் தள்ளுவண்டி கடையில் வச்சு விற்பாங்கங்க. மற்றபடி இந்த சிப்ஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது. கடைகளில் கூட குச்சி சிப்ஸ் கிடைக்கும், ஆனால் இந்த டைப் சிப்ஸ் வந்து கிடைக்காதுங்க. இந்த சிப்ஸ் வந்து 100 கிராம் 50 ரூபான்னு எடை போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த சிப்ஸ் ரொம்பவே பிடிக்குங்க. நல்லா சுட சுட எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை பேப்பர் கோனில் கட்டி நல்லா உப்பு மிளகாத்தூள் காரம்லாம் போட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஒரு சில இடத்துல அந்த உப்பு மிளகாத்தூள் காரம் இருக்கும், ஒரு சில இடத்துல உப்பே இல்லாமல் ப்ளைனாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இந்த கடை தெரு ஃபுல்லாக சுற்றி வரும், ரொம்பவே ஹாப்பியாக இருக்குங்க. ஸோ இந்த சிப்ஸு உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க இந்த சிப்ஸு. ஸோ இந்த சிப்ஸு உங்கள் ஊர்களெல்லாம் திருவிழா டைமில் கிடைக்குதா, இல்லை மற்றபடி எல்லா நாள்களையும் இந்த சிப்ஸு கிடைக்குமான்றதையும் எனக்கு சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சிப்ஸ் லவர்ஸ் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.